ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். யானை டாக்டர் ஜெயமோகன் எழுதிய அறம் கதை தொகுப்பில் உள்ள ஒரு குட்டி கதை. கதை என்பதை விட இன்றைய காடுகள் மற்றும் காட்டுயிரிகள் நிலை என்று சொல்லலாம். இந்த யானை டாக்டர் தனி புத்தகமாகவும் கிடைக்கிறார். குக்கு குழந்தைகள் வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. சிலாகிக்கும் அளவுக்கு கொண்டாடப்படும் அளவுக்கு இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கானகங்களுக்கும் கானுயிரிகளுக்கும் குறிப்பாக யானைகளுக்கு சமவெளி மனிதன் செய்து வரும் பாவங்கள் தெரிகிறது. அதிகாரத்தால் ஆணவத்தால் கானுயிரிகள் இறங்கி வந்து நம்மை பழி வாங்காது என்ற மமதையால் நாம் செய்யும் அக்கிரமங்கள் ஏராளம். டாக்டர் கே ஒரு இளம் வனத்துறை அலுவலர், இவர்கள்தான் முக்கிய கதாபாத்திரங்கள். எதிர்நீச்சல் படத்தில் வரும் இருமல் தாத்தா போல தொலைபேசியில் உரையாடி வரும் வனத்துறை அலுவலரின் டெல்லி நண்பர் ஒருவர் என மிக சொற்பமானவர்களே கதைக்குள் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் காட்டிற்குள் பேராசை மனிதன் மகிழ்வை கொண்டாடுகிறேன் என்ற பெயரில் போடும் ஆட்டம், ஆக மோசமான ஆட்டங்கள் நிகழ்த்தும் சமநிலை மனிதன். இது தவிர உலகமே நான் வாழ வேண்டும் என்பதை மனதில் இருத்திய நிலையில் மனிதன் என பலதரப்பட்ட மனிதர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கும் அவலச்சுவை நிறைந்த சம்பவங்களை நம்மை செருப்பை கட்டி அடிக்கிறது. காட்டுக்குள் சுற்றுலா செல்லாமல் இருப்பது போல அங்கே வாழும் மிருகங்களுக்கும் மரங்களுக்கும் நாம் செய்யும் கோடி மரியாதை காட்டாம பிணம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. காட்டாபிமானம்னா என்னன்னு எனக்கு புரியல, நீங்கள் தெரிஞ்சதான் நீங்கள் சொல்லலாம். மின்கம்பியில் ரயில் தண்டவாளங்களில் சிக்கி சாகும் யானைகளை விட காட்டுக்குள் சுற்றுலா செல்வோர்களால் இருக்கும் யானைகள் இங்கே அதிகம்னு சொல்கிறாங்க. அவ்வாறு செல்வோர் விலங்குகளுக்கு பல துன்பங்களை தருவதாகவும் இந்த புத்தகத்தில் யானைப்படும் துன்பங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் தங்களின் உடல் மதர்ப்புகளுக்காக காட்டப்படும் சுற்றுலா சென்று குடித்துவிட்டு வீசப்படும் பாட்டில்கள் மீது யானை கால் வைத்து விட்டால் என்ன ஆகும், அப்படிப்பட்ட யானைகள் சிக்கி சிகிச்சை அளிப்பது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. யானைப்படும் துன்பங்கள் என்ன, இப்படியாக நகர்கிறது கதைக்களம். யானை மட்டுமல்ல, புலி சிங்கங்களை விட ஆபத்தமான சென்னை கூட மனிதர்களை துன்பத்துக்குள்ளாகிறதுன்னு சொல்கிறாங்க. யானை டாக்டர் என்ற குறிஞ்சி நில மக்களாலும் டாக்டர் கே என நண்பர்களாலும் அழைக்கப்படும் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியின் ரத்தமும் சதையுமாக காடாடியே வாழ்ந்த சமீபத்தில் இருந்தவர். அதாவது காடிடையே வாழ்ந்தவர் தான் காடாடியேன்னு சொல்லி படிச்சுட்டேன், காடாடியே வாழ்ந்தவர் தான் சொல்லியிருக்காங்க. அது காட்டிலே வாழ்ந்தவரை போல். யானை டாக்டருக்கு ஒரு பத்மஸ்ரீ விருது வாங்குவதற்கும் முயலும் ஒரு வனத்துறை இளம் அலுவலருக்கும் அவரது டெல்லி நண்பருக்கும் இடையே நடைபெறும் தொலைபேசி உரையாடலுடன் தொடங்குகிறது இந்த ஒரு உண்மை கதை. இந்த காட்டுக்குள்ள பயணத்தை யானைகளுடன் உருவாடி பழங்குடி மக்களின் அன்பை பெற்று பயணிக்கிறதுனே சொல்லலாம். உள்ளே பயணத்தால் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானை டாக்டரின் விலங்கபிமானம், அவருடைய அறிவு, பன்னாட்டு தொடர்பு, யானைகளை காக்க அவர் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகள், அவர்களுக்கு கிடைக்கும் உலகளாவிய மதிப்பு பற்றியெல்லாம் தெரிய வரும். பணி ஓய்வுக்கு பிறகு காணுயிருக்கு அவர் ஆற்றி வரும் சேவைகள் அளப்பரியதுன்னு சொல்கிறாங்க. இத்தகு சேவை செய்வதற்கு அவருக்கு தெரியாமலேயே பத்மஸ்ரீ விருது வாங்கி கொடுத்து விட வேண்டும் என வனத்துறை அலுவலர் முயல்வதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் வழக்கமான அரசியலால் அவருக்கு அந்த விருது கிடைக்கவில்லை என முடிகிறது அந்த கதை.
இல்லை இல்லை, உண்மைதான். நீங்கள் அன்புடையர் எனில் இதை படித்தவுடன் உங்கள் கண்களில் கண்ணீரும் மனதில் கோபம் வருவது உறுதின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தோட விலை ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, ஐம்பது ரூபா தான். நூல் தேவைக்கு நம்ம சிந்தனை வரத்தோட அண்ணனுடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ப்ளஸ் அமேசான் நம்பரையும் உங்களுக்கு கொடுக்குறேன். எங்கள் எங்கள் ஆன்லைனில் இருக்க எல்லா லிங்க்கும் கொடுக்குறேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை வாங்கி பயனடைங்க. இதில் ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது நம்ம யானை வந்து நிறைய பேர் நீங்கள் படிச்சிருப்பீங்க. யானை வந்து ஒரு நுட்பமான ஒரு உயிரினம்னே சொல்லலாம். எப்படின்னா ஒரு தன்னுடைய யானை பாகனை வந்து சுமந்துட்டு போகுது அப்படின்னாக்க ஒரு மரக்கிளையில் வந்து இடிச்சிடாமல் பார்த்துக்கல கூட ஹைட்டை வந்து தான் கால்குலேட் பண்ணி அதை நடக்குமா. அதாவது தன்னோட உயரம் இல்லாமல் தன் மேலே உட்கார யானை பாகனுடைய ஹைட்டையும் சேர்ந்து கவனித்து நடக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. ப்ளஸ் இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணணும் இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த ஒரு அனஸ்தியாவும் கொடுக்காமையே லைவாகவே ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயத்தை பண்ணாலும் யானையில் வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இன்னும் நிறைய விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சரக்கு பாட்டில்லாம் தூக்கி போட்டுறாங்க காட்டில். அதெல்லாம் வந்து யானையோட மென்மையான மணல் பாதங்களில் வந்து குத்திடுச்சுனாக்கா உள்ளே இறங்கிட்டு அதுலேருந்து சீடெலாம் பிடிச்சிட்டு அதால் நடக்க முடியாமல் போய்டுன்றாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. சரி, என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். இது ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் நடந்து போயிட்டு ஒரு முந்நூறு கிலோ ஃபுட்டு, முப்பது லிட்டர் தண்ணி இப்படிலாம் குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற உயிர் உயிரினம் வந்து அந்த பாட்டில் பட்டு காயமாயிடுச்சு அப்படின்னாக்க கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க முடியாமல் ஒரு இடத்துல தேங்கி நிற்குமா. தன்னோட உடலை முன்பக்கமாக சாய்ச்சி ஏதோ ஒரு மரத்து மேலே முட்டு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து தாங்கி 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 அதே இடத்துல நின்று அதில் இல்லை டிரான்சேஷனே பண்ண முடியாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூமெண்ட்டே பண்ண முடியாமல் பல கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வாழ்ந்தக்கூடிய ஒரு உயிரினம் ஒரே இடத்துல நின்று சாப்பிட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் மெலிஞ்சு சாகும்னு சொல்லிட்டு சொல்லி போட்டிருக்காங்க. அது சாகும்போது அதனை சுற்றின யானை கூட்டங்கள்லாம் அதுக்கு ஹெல்ப் பண்ணவும் முடியாமல் அதை விட்டு போகவும் முடியாமல் அதை சுற்றியே இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது அது படிக்கும்போதே நம்ம மேலே இருக்க கோவம் நம்ம மேலே வரும். அதாவது நம்ம மேலே மனிதர்கள் மேலே எல்லாத்துலேயும் மேலேயும் வரும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன இன்சிடென்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. சென்னையோடைய ஒரு ஒரு இடத்துல காயம்பட்டிருக்கப்ப அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதாகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுக்கறதா ட்ரை பண்ணி லாஸ்ட்டாக முடியாத பட்சத்தில் வந்து அது ஒரு சாதாரண ஒரு பேப்பரை அதை எடுத்து நான் யாருக்கு என்ன ப்ரூஃப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு யானைக்கு அந்த இடத்துல ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு வெளில போகும்போது யானை கூட்டமெல்லாம் சேர்ந்து கத்தும்போது அந்த பத்மஸ்ரீ விருது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அந்த யானை பிள்ளைருக்கும் கம்பேர் கூட பண்ண முடியாது, எனக்கு இதுதான் வந்து ஒரு பத்மஸ்ரீ அவார்டோட பெருசான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவங்க சொல்லிகிட்டே போகிறாங்க. நிறைய டீட்டெயில்டான சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால் வந்து விமர்சன முயற்சியில் சொல்ல முடியாது. நான் அது எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஷார்ட் சம்மரியாக எழுதி அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த புத்தகத்தை நீங்கள் மறக்காமல் வாங்கி படிங்க. மேலும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் மறக்காமல் சந்திக்கலாம். நீங்கள் இந்த புக்கை படிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன், உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வேறு ஏதாவது முக்கியமான பாயிண்ட்ஸ் இல்லை டச்சபிளான லைன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்லது நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.